2.0 boys OMJ brothers மாடு. வெள்ளக்கல் OMJ Jayaprakash மாடு. சிறந்த மாட்டிற்கும் சிறந்த மாடுபிடி வீரருக்கும் தலா ஒரு கார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு காரு. Government rules. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
இந்த நாடியில் இருக்கிறவங்க கொஞ்சம்
பொங்கல் வாழ்த்துக்கள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். பொங்கல் வாழ்த்துக்கள். ஓனர் வந்து கேட்கப்படுது. மாடு எந்த மாடு விளையாண்டாலும் மாண்புமிகு அமைச்சர் PTR Palanivel தங்க காசு. பிரதர், கொஞ்சம் வெளியே போயிருங்க பிரதர், கொஞ்சம் வெளியில போயிருங்க பிரதர். சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்ற பொங்கல் வாழ்த்துக்கள். அழகுடா, ஒரு ஆள், ஒரு ஆள், அழகுடா தம்பி, அற்புதம்டா, சூப்பர் வீரர். பிரபு மாடு.
மாட்டுக்காரன் தள்ளி போங்க.
avaniyapuram எண்ணெய் கடை பிரபு மாடு. எந்த மாடு விளையாண்டாலும் மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பா முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. அழகு, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். வாசிக்கு சசிகுமார் வழங்கும், கிழக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன். அழகுடா, அழகுடா. PTR Palanivel அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடுபா. மதுரை மாவட்டம் விளாச்சேரி அஸ்ரம் அஸ்மக் மாடு.
ஏய், தம்பி, உங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் வெளியில போங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik மாடு வேலுப்பா.
ஆளுக்கு ரெண்டு பேரும்.
டாக்டர் GR Karthik மாடு வேலு. டாக்டர் GR Karthik, Tamil Nadu jallikattu இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik நினைவு மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாட்டுக்காரர் ஒதுக்கி புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. வி. ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா. ARS TMT கம்பிகள் வழங்கும் ஒரு அண்டா. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கி, நல்ல மாடு கெடுத்துறாதீங்க பிரதர், ப்ளீஸ். பிரதர் கொஞ்சம் ப்ளீஸ், ப்ளீஸ். நல்ல மாடு, சூப்பர் மாடு. GR Karthik, ஐயா, என்ன ஆச்சு? பாத்து பாத்து பத்திரமா. மாடு சூப்பர் மாடுயா, அருமையான மாடு, வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரன் கயிறு போட்டு கூட்டி போங்கய்யா. அடுத்த மாடு அவுக்கணும். மாட்டுக்காரன் கயிறு போட்டு கூட்டி போங்க.
முத்துப்பட்டி RMR David Ravi, இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா தங்க காசு வாங்கிக்கோங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். டேவிட் ரவிக்கு இந்த மாடு. புதுக்கோட்டை முத்துக்காடு முத்துக்குமார் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. வர்ற மாட்டுக்கு பிரியா எலக்ட்ரிக்கல் கம்பெனி வழங்கும் ஒரு அண்டா. தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு.
அண்ணா, நீங்களும் ஒன் ஸ்டெப் பேக் வாங்க.
அயோத்தி மாடுப்பா. வேதா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் எந்த மாடு விளையாண்டாலும் தங்க காசு இருக்கு. அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புரிஞ்சுப்பா, தொட்டுப்பார். ஒரு தங்க காசு. அழகுடா, சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்று வர்ற மாட்டுக்கு சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகுல கண்டவங்க நல்ல கண்டுங்க. அருமையான மாடு. மஞ்சளி சுரேந்தர் நவீன் மாடு. வர்ற மாட்டுக்கு ஏன் பாரு. தொட்டு பாரு, ஒத்தால் பிடி, கொத்தா பிடிக்கும், ஒத்தையா பிடி. வழக்கறிஞர் ஏ.கே. கதிரேசன், மதிமுக புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் மாடு.
மாட்டுக்கார பின்னால போயிருங்க, மாட்டுக்கார பின்னால போயிருங்க. பா, மாட்டுக்கார பின்னால போயிருங்கப்பா. இந்த மாட்டுக்கார பின்னால போயிருங்க, முன்னால வராதீங்க.
சட்டமன்ற உறுப்பினர் புதூர் பூமிநாதன் சார்பாக வழக்கறிஞர் சட்டமன்ற உறுப்பினர் புதூர்
ஏய், மாட்டுக்கார பின்னால போயிரு, மாட்டுக்கார பின்னால போயிரு.
ஏ.கே. கதிரேசன் மதிமுக புறநகர் தெற்கு மாவட்ட செயலர் மாடு. புதூர் பூமிநாதன் சட்டமன்ற உறுப்பினர் தெற்கு திசை சார்பு மாடு. தொட்டுப்பார்.
ஏய் தம்பி, மாட்டுக்கார கொஞ்சம் பின்னால போயிரு தம்பி. நிக்க முன்னால நிக்க, பின்னால போ.
மாண்புமிகு அமைச்சர் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர். அருமையான வீரர். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாட்டுக்கும் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தயவுசெய்து வேற எதுவும் எழுதி கொடுக்காதீங்க எக்ஸ்ட்ரா பிளீஸ். மாட்டோட பேரு, மாட்டு ஓனர் வக்கீல் திருப்பதி மாடுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு தாலி மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் வேல்மூர்த்தி மாடு. மாடு மூக்கணாங்கயிறு அவுக்கல பிடிக்காதீங்க. மாடு பி.கே. பிரபு மாடு முனி. சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு குத்து விளக்கு. அழகுடா, அற்புதம். ஐயோ அப்பா பாஞ்சிட்டானே. டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு குக்கர் மாடு. avaniyapuramjallikattu மதுரை மாவட்டம் பனையூர் மேயர் முத்து வழங்கும் ஒரு தங்க காசு. தொட்டு பார். ஒத்தால் புடி, கொத்தா பிடிக்காம ஒத்தையா புடி, ஒத்தையா புடி. டாக்டர் தொல் திருமாவளவன் அங்கனூர் எம்பி மாடு. வர்ற மாட்டுக்கு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தொல் திருமாவளவன் எம்பி மாடு. தொட்டு பாரு. அங்கனூர் எம்பி மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காளையா முதல்ல தொட்டு பார். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. வீரரா காளை, அருமையான மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காளை, அருமையான வீரர். அழகுடா, அடுத்து சூப்பர் மாடு. மாடு மாட்டோட பேரு, மாட்டு ஓனர் பேர் மட்டும் எழுதி கொடுங்க. மேல எழுதி கொடுக்காதீங்க ப்ளீஸ். தேவையில்லாத வெளியே இருக்கிற வெளில போய் சொல்லுங்க.
பிரதர், இவரை கொஞ்சம் வெளியில அனுப்புங்க. ஏ தம்பி, முதல்ல விட்டு வெளில வெளில போச்சு. இங்க பாருங்க, ஐயா சார பாருங்க. அப்படி நிப்பாட்டுங்க, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க ப்ளீஸ். அவனியாபுரம் கோவில் கட்டி சந்திரன் நினைவாக ராமகிருஷ்ணன் மாடுப்பான். முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் சரவணா ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு புடவை. ரொம்ப பிடிக்காது தம்பி. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பாரு. மாடா மாடுபிடி வீரன் பதிலாம். வாடா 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 வாடா, மயிலக்கால மச்சக்கால வாடா, துள்ளி குதிச்சு வாட்டத்தை காமிடா. மாட்டோம். அருமையான மாடு, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி தொந்தரவு பண்ண. தொட்டு பாரு, ஒரு மாட்டுக்கு 3 பேர் தான் வரணும், அதுக்கு மேல வரக்கூடாது, கவர்மெண்ட் ரூல்ஸ். புடிச்சு பாரு. வெள்ளக்கல் ஓயம் அழகுடா, அற்புதம், சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. உலகம் ஒரு பட்டு புடவை.
மாடியில இருக்கிறவங்க கொஞ்சம் சேஃப்டியா நில்லுங்க. மாடியில இருக்கிறவங்க
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். பொங்கல் வாழ்த்துக்கள், ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க. ஒரு அண்டா, போத்தீஸ் வழங்கும் ஒரு பட்டு புடவை. புடி பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரே காலை வந்து மாட்டோட ஓனர் ஒதுங்கி பிரதர். மாடு எந்த மாடு விளையாடாலும் தங்க காசு. பிரதர், கொஞ்சம் வெளியில போயிருக்க பிரதர், கொஞ்சம் வெளியில போயிருக்க பிரதர். சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர். ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்ற பொங்கல் வாழ்த்துக்கள். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மதுரை
மாட்டுக்காரங்க கொஞ்சம் தள்ளி போயிருங்க.
ஒரு பட்டு புடவை.
மாட்டுக்காரங்க தள்ளி போயிருங்க, நீ நிக்காதீங்க.
அழகுடா, ஒரு ஆள், ஒரு ஆள், அழகுடா தம்பி, அற்புதமா, சூப்பர் வீரர், வீரர். புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அழகுடா, அற்புதம்டா. மாடு வழங்கும் ஒரு டேபிள் ஃபேன்.
தம்பி, வீட்டுக்காரங்க கொஞ்சம் எவ்வளவு பண்ணாதா?
அழகுடா, அழகுடா. பிடிஆர் பழனிவேல் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க அவனியாபுரம் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் முடிஞ்சு ஒரு ஆள் விட்டுருக்க பிரதர், விட்டுருக்க பிரதர், ஒரு ஆள் மட்டும். மாடுதான் பிரதர் பரிசு. வீரருக்கு வாழ்த்துக்கள், மாடுதான் பரிசு.
சார்,
ஜி ஆர் கார்த்திக் சார்பாக மாடு, மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா.
சார்,
புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாட்டு கொஞ்சம் ஒதுக்கி புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வணிகவரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. டி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. KRS TMT கம்பிகள் வழங்கும் ஒரு அண்டா. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்க, நல்ல மாடு கெடுத்துறாங்க பிரதர், பிளீஸ் பிரதர், கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ். நல்ல மாடு, சூப்பர் மாடு. ஜி ஆர் கார்த்திக் ஐயா, என்ன காசு? பார்த்து பார்த்து பத்திரமா. மாடு சூப்பர் மாடியா, அருமையான மாடு, வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்க கயிறை போட்டு கூட்டி போங்கய்யா. அடுத்த மாடு அவுக்கணும்.
சூப்பர் குடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்சம் பின்னுக்கு போயிருங்க, இங்க நிக்காதீங்க.
தங்க காசு இருக்கு. அழகா அற்புதம் சூப்பர் மாடு. ஒரு அண்டா ஒரு பட்டு புடவை. வர்ற மாடு சூப்பர் சரவண ஸ்டோர் உலகம். மதுரை மாவட்டம் உத்தங்குடி எஸ் எஸ் சங்கிலி மாடு லிங்கப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகா கண்டா இருந்தா நல்ல கண்டுங்க. அருமையான மாடு சூப்பர் சரவண ஸ்டோர் மாடு கைது போடுங்க பிரதர். மாடு வரல கைது ப்ளீஸ்.
இந்திராணி இந்திராணி அவர்களையும் வருக வருக என்று அபராத பொதுமக்கள் சார்பாகவும்
அழகா சூப்பர் மாடியா. அழகா பெருக்கிய விடுதே. ஐயோ அப்பா என்னங்கிறது ஆத்தாடியே செம்ம மாதிரியா. விட்டுருங்க பிரதர், தம்பி ஒரு ஆள் விட்டுருங்க. அவர் மட்டும் நல்லா பிடிக்க ஒரு பிடி எக்ஸ்ட்ரா பிடிக்க பிரதர். விட்டுருங்க நல்லா பிடி. சூப்பர் அழகா அற்புதம் விட்டுறாத நல்லா பிடி. வீரர் மாடு சுவிதா விமல் மேற்கொண்ட தலைவர் வண்டா ஒரு டோக்கி சரகு பட்டு புடவை. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. போங்க பிரதர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏற்கனவே இந்த மாடு தொத்தலா இருக்க நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்று பொங்கல் வாழ்த்து. விரைவு கடை கல்யாணி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அழகுடா அற்புதம் அருமையான வீரர் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. பேச்சியம்மன் படி படித்துறை வேல்முருகன் மாடு எம்பி கிருஷ்ண மாடு தான். அழகுடா அற்புதம் சூப்பர் மாடு. அருமையான வீரர் அருமையான கலை. இந்த தும்பையும் நல்லா பிடிக்கிறாப்லங்க. ஐயோ அப்பா சூப்பர் மாடு சூப்பர் வீரர். என்னால இருக்கிற பிடிக்க முடியும். வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. வி வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு அருமையான வீரர். மாடு சூப்பர் வீரர் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றாருப்பான். சிவகங்கை கேடிஆர் மாடுதான். மாண்பு அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தங்க காசு. அருமையான வீரர் அருமையான காளை. நல்லா புடி விட்டுறாத ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. வீரரும் சூப்பர் காளையும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
இந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு ராஜன் செல்லப்ப 500 ரூபா அந்த வாங்கிப்பா.
சூப்பர் வீரர்.
மாடுபிடி வீரர் அந்த வாங்கிக்க.
மதுரை மாவட்டம் பனையங்குளம் மலையாண்டி கருப்புசாமி கோயில் மாடு. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. விட்டுரு விட்டுருங்க விட்டுருங்க பிரதர். விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்று அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சண்டை போடாதீங்க,
அடுத்து வரும் மாடு தமிழ்நாடு ஒரு அண்டா சூப்பர் சரவண ஸ்டோர் வழங்கும் ஒரு பட்டு புடவை.
மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாயா எலக்ட்ரிக்கல் மதுரை கம்பெனி வழங்கும் ஒரு அண்டா. ரொம்ப பிடிக்காது பிரதர். அருமையான காலை, அருமையான வீரர். எனக்கு அந்த கூடி பிடிக்கிறாப்ல. ஐயோ அப்பா, வீரர் வெற்றி பெற்றார். கைத்தட்டி உற்சாகப்படுத்த சத்தமா கேட்கல கேட்கல.
இந்த மாட்டிற்கு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா.
அவனியாபுரமே அதுலனா
அந்த அண்டா கொடுங்கப்பா. ஆகா.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். புடிங்க, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மூக்கு அவங்கள பிரதர் விட்டுங்க பிரதர். அவுத்தாது புடிங்க. ஒரு ஆள் மட்டும் பிரதர். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றிருப்பான்.
கதவை திறக்காதீங்க சார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகுடா, அற்புதமா விட்டா நல்லா பிடி தம்பி. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. மாடு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு தங்க காசு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik நினைவு மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும். அழகுடா, அற்புதம்டா. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கி பிரதர். புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. வி ராஜன் செல்லப்ப வழங்கும் ஒரு அண்டா. ARS TMT கம்பிகள் வழங்கும் ஒரு அண்டா. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கி நல்ல மாடு கெடுத்துறாங்க பிரதர், பிளீஸ் பிரதர், கொஞ்சம் பிளீஸ் பிளீஸ். நல்ல மாடு, சூப்பர் மாடு. GR Karthik ஐயோ என்னங்க ஆச்சு? பாத்து பாத்து பத்திரமா. மாடு சூப்பர் மாடியா, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரன் கயிறை போட்டு கூட்டி போங்கய்யா. அடுத்த மாடு அவுக்கணும். மாட்டுக்காரன் கயிறை போட்டு கூட்டி போங்க.
முத்துப்பட்டி RMR David Ravi அங்கே தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா தங்க காசு வாங்கினேன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் டேவிட் ரவிக்கு அந்த மாடு புதுக்கோட்டை முத்துக்காடு முத்துக்குமார் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. வர்ற மாட்டுக்கு பிரியா எலக்ட்ரிக்கல் கம்பெனி வழங்கும்.